அடுத்தது உங்களோட மூல வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய ஒரு விடயம்தான் கார்ட்டூன் படம். சின்ன பிள்ளைகள் என்றாலே கார்ட்டூனுக்கு தான் கடும் விருப்பம். அவங்களுக்கு தெரியும், Tom and Jerry, Benson, Ben ten என்ன Ben ten, Tom and Jerry, Spiderman, Superman, இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் நல்ல விருப்பம் தானே? ரைட். இந்த கார்ட்டூன் படத்தை தயாரிக்கிறது இஸ்ரவேல் யூதர்கள். இஸ்ரவேல் தான் இந்த கார்ட்டூன் படத்தை தயாரிக்குது. ஆனா உலகத்திலேயே கார்ட்டூன் படம் பார்க்கறதுக்கு தடை விதிச்ச ஒரே ஒரு நாடு இஸ்ரவேல் தான். ஏன் அது? கார்ட்டூன் படத்தை தயாரிச்சதும் இஸ்ரவேல், கார்ட்டூன் படத்தை தா பார்க்கறதுக்கு தடை விதிச்ச நாடும் இஸ்ரவேல். என்ன அர்த்தம்? அவன் தயாரிச்சு உலகமெல்லாம் அந்த படத்தை அனுப்புவான், அவன் பிள்ளைகள் மட்டும் அதை பார்க்கக்கூடாது. இதுல என்ன பாதிப்பு இருக்குது? நல்லா தானே இருக்குது. பிள்ளைகள் அழுகுற பிள்ளைகளை, கஷ்டப்படுத்துற பிள்ளைகளுக்கு ஒரு கார்ட்டூன் படத்தை போட்டு கொடுத்தா அப்படி அமைதியா இருக்குது. அதான் நான் நினைக்கிறேன், பிள்ளைகளுக்கு இன்ட்ரெஸ்டான விஷயம் இம்பாசிபிளான விஷயம், சாத்தியம் இல்லாத ஒன்று சாத்தியமாகுதுன்றா அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பிள்ளை. இந்த இம்பாசிபிளான விஷயத்தை பாசிபிளா காட்டும் போது மூளை டிஸார்டர் ஆகுது. இதுதான் யூதனுடைய சதி. இப்போ ஒரு ஆள் பறக்கலாமா? ஒரு ஆள் பறக்கலாம். ஒரு ஆள் கீழே விழுந்து அப்படியே துண்டு துண்டா போனதுக்கு பிறகு திரும்ப உசுர் வருமா? வராது. திரும்ப உசுர் வாரதுதான் காட்டும். கீழே விழுந்தாலும் எலும்பிக்கிட்டு போறது காட்டும். பறக்க முடியாத ஆள் பறந்து போறது காட்டும். விளங்கிட்டா? இந்த பில்டிங்ல இருந்து அடுத்த பில்டிங் பாயிறது காட்டும். கையில் இருக்கிற மணிக்குட்டில் ஒரு தட்டு தட்டினா ஒரு பெரிய ஒரு உருவமா மாறுறது காட்டும். அதானே? இது பாசிபிளா இம்பாசிபிளா? நடக்குமா நடக்காதா? நடக்காது. ஆனா நடக்கிற மாதிரி ஒரு படம் போட்டோன்னே நம்மளோட மூளை டிஸார்டர் ஆகுது. மூளை டிஸார்டர் ஆனால் நம்மளோட மூளை நடக்காத நடக்கிறதாக பார்க்க பார்க்க நம்மளோட ஐக்யூ குறையும், இன்டெலிஜென்ட் குறையும், நம்மளோட உங்களோட மூளை வளர்ச்சி குறையும். கீழத்தைய நாடுகள் நல்ல அறிவு வளர்ச்சி உள்ள நாடுகள். ஏனென்றால் நம்முடைய நாட்டு வளங்கள் நல்ல வளங்கள், எல்லா கிளைமேட்டும் இருக்கக்கூடிய நாடுகள். நம்முடைய அறிவு வளர்ச்சியை மட்டப்படுத்தி அவனுடைய ஐரோப்பியனுடைய, குறிப்பாக யூதர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய அறிவு வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி அவங்க போட்ட திட்டம் ரெண்டு. ஒன்று, கார்ட்டூன் படத்துகளை தயாரித்து நமக்கு அனுப்பி வைக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் கார்ட்டூன் படத்தில் இருந்தால் அதில் வாரது நடக்க முடியாததை நடக்கிற மாதிரி பார்த்து மூளையில் ஐக்கியூ குறையுது. ரெண்டாவது, மார்க்கத்தை படித்து நேரத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு மதம் இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவங்க தான். நாங்கள் நேரத்துக்கு அல்லாஹ் வணங்குறவங்க. ஆனா மற்ற மக்கள் நேரம் கிடைக்கும் போது கடவுளை வணங்குறார்கள். வித்தியாசம் விளங்கணும். நாங்க நேரத்துக்கு அல்லாஹ் வணங்குவோம், சுபகுக்கு எழும்பி அல்லாஹ்வை தொழுவோம். ஆனா மற்ற மதத்தவங்க நேரம் கிடைக்கும் போது அல்லாஹ் வணங்குவாங்க. பஸ்ல போகும்போது ஒரு கோயிலை கண்டா எழுந்து உட்காருவாங்க, ஒரு பன்சலையை கண்டா எழுந்து உட்காருவாங்க. நாம அப்படி இல்லை. பஸ்ஸில் போகும்போது பள்ளி இருக்கு, நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். ஆனா பாங்கு சொன்னா இறங்கிட்டு போய் தொழுதுருவோம். நம்ம எழுப்பி போட்டெல்லாம் உட்கார மாட்டோம். நம்ம நேரத்துக்கு அல்லாஹ் வணங்குறவங்க, அவங்க நேரம் கிடைக்கும் போது கடவுளை வணங்குறவங்க. நம்முடைய நேரத்தை இல்லாம ஆக்குறது தான் இந்த நாடகங்கள், திரைப்படங்கள், கார்ட்டூன் படங்கள். அதுல இருந்த நேரம் போறது வழங்குறது இல்லை. டிவி கேம், ஒரு கார் ரேஸ், ஒரு ஃபயரிங், இதுல நீங்க இருந்துட்டீங்கடா உங்களுக்கு நேரம் போறது விளங்காது. சாப்பிட்டுட்டு உட்காருவீங்க, மகரிபு வாங்குவாரு. அப்போ உங்களோட நேரம் இதுல வீணடிக்கப்படுது. ரிக்ர் செய்யலை நீங்க, அவரா ஓத வேண்டிய துவாக்கள் ஓதலை நீங்க, மனநப்பாட வேண்டியது மனனம் செய்யலை, மற்ற மற்ற பொறுப்புகளை செய்யலை. இன்றைக்கு பெரியவங்கள் வரைக்கும் உள்ள ஒரு குறைபாடு தான். ஒரு மையத்து தொழுகைக்கு ஓதுற துவா பாடம் இல்லை பெரியவங்களுக்கு. ஒரு மைய தொழுகைக்கு துவா பாடம் இருக்குதா? உங்களோட மகனுக்கிட்ட கேளுங்க, உங்களோட மாப்பிள்ளை மார்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு நான் மௌத்தானா துவா ஓதுறதுக்கு ஏழுமான்னு கேளுங்க. இன்றைக்கு நான் மௌத்தானா பள்ளியில தொலை வைப்பாங்களே தவிர நீங்க துவா பாடமாக்க மட்டும் இருக்க மாட்டாங்க. கேட்டு பாருங்க, பாடமா சொந்த மனைவிக்காக ஒரு துவாவத பாடமா? சரி, உங்க உம்மா வயசான நிலையில இருக்கிறாங்க, உங்க உம்மா மௌத்தானா நீங்க போய் தொழுவிப்பீங்களா? உங்களுக்கு துவா பாடமான்னு கேட்டு பாருங்க. ஏழாம் இருக்கு. ஏ எல்லாரும் பிஸி. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சொறி பிடிச்சவன் கையும் செல் பிடிச்சவன் கையும் சும்மா இருக்காது, சுரண்டிக்கு தான் இருக்கும். எப்ப பார்த்தாலும் அதுலேயே வேலையா இருக்கும். ஒரு மனுஷன் மனைவி கிட்ட பக்கத்தில் இருக்கிற மனைவி கிட்ட பேசினதை விட பொக்கெட்டில் இருக்கிற ஃபோனில் பேசின நேரம் தான் கூட. அதே மாதிரி தான் ஒரு பொண்டாட்டி பக்கத்தில் இருக்கிற புருஷன்கிட்ட பேசினதை விட கையில் இருக்கிற ஃபோனில் பேசினதான் கூட. அவரை தொடுறதை விட அதை தொடுறது தான் கூட. நேரம் அப்படி போகுது. அதனால் நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் ஒரு நிலைமைக்கு வரணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கார்ட்டூன் படத்தை இல்லாம ஆகணும்.